இதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் நம்ம லேபர் மினிஸ்ட்ரி அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இஎஸ்ஐ ல செய்திருக்கிறாங்க அதனால தொழிலாளர்கள் மிக்க மருத்துவ ஹெல்ப் கிடைக்கணும் என்பதற்காக ட்ரீட்மெண்ட் கிடைக்கணுன்றதுக்காக இந்த இஎஸ்ஐசி ஹாஸ்பிட்டல் இவ்வளவு முன்னேறி இருக்கிறது அதற்கு காரணமாக இங்கே இருக்கின்ற டீன் காளிதாஸ் சௌஹான் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் இதே இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஸ்கேன் மிஷின் இல்லைன்னு நான் ஸ்கேன் செஞ்சு கொடுத்தேன் மிக மிக குறைந்த விலையில் அப்போல்லாம் வெளியே எண்ணூறுரூவா வாங்கும்போது அறுபது ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு செய்து கொடுத்து கொண்டிருந்தேன் மக்களுக்காக அந்த ரிப்போர்ட்டுக்கு மற்ற காசு வாங்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு எனக்கு உண்டு சேவை மனப்பான்மையோடு மட்டுமே செய்து கொண்டிருந்தேன் அதனால் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக்கொள்கிறேன் தமிழகத்தை பொறுத்த மட்டில் இன்றைய காலகட்டத்தில் ஒன்று இன்னைக்கு நான் கேள்விப்பட்டது தம்பி விஜய் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடத்தை நிறைவு செய்து இரண்டாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிறார்கள் என்று அவங்க இன்னும் கொஞ்சம் மக்களோடு மக்களாக வர வேண்டும் என்பது தான் எங்களை போன்றவர்களின் கருத்து இன்விசிபிளாக இருந்ததுலேருந்து விசிபிளாக வரணும் இன்விசிபிள்னா பொலிட்டிக்கலி இன்விசிபிள் திரைத்துறையில் நான் சொல்லலை இன்னும் பனையூரிலிருந்து பனியூருக்காக பணி செய்வதற்காக ஊர் ஊரா செய்தால் அது சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து ஆனாலும் ஒரு ஓராண்டை தாண்டி ஓராண்டு ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படி கரெக்ட் அதுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நடை போடுவதற்கு எனது வாழ்த்துக்கள் அதே மாதிரி நேற்றைய பட்ஜெட் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு பட்ஜெட் ஏனென்றால் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் பெற்றால் கூட அவர்கள் வருமான வரி செலுத்த போவதில்லை நம்ம எப்போவுமே ஒரு பட்ஜெட் வந்தவுடனே வரி வரி வரின்னு சொல்லுவோம் வரி சுமைன்னு சொல்லுவோம் ஆனால் வரி வரியாக பாராட்டக்கூடிய பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருந்தது அதனால் தான் நான் ஆங்கிலத்தில் சொன்னேன் இதற்கு முந்தைய அரசு யூபி அரசு டேக்ஸிங் த பீப்புள் நம்ம வி ஹவ் மேக் த பீப்புள் டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொன்னேன் அதனால் இன்றைக்கி உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் ஆனால் எனக்கு ஒன்று வருத்தம் என்னென்னா தமிழகத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு அப்படின்னு பேர் இல்லை நக்கிறேன் பன்னிரெண்டு லட்சம் பே ஊதியம் வாங்குபவர்களுக்கு வருமான வரி சலுகை இருந்ததுன்னா தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் தமிழ்நாடுன்ற பேர் பட்ஜெட்டில் இல்லைன்னு சொல்கிறவங்க உங்களோட ஆட்சியை என்ன மாடல்னு சொல்கிறீங்க திராவிட மாடல் தான் சொல்கிறீங்க நான் முதலமைச்சர்கிட்ட கேட்குறேன் அப்போ நான் தமிழ்நாடு மாடல்னு சொல்ல ஆரம்பிங்க தமிழ்ன்ற வார்த்தையே உங்களோட மாடல்லே இல்லையே அப்போ தமிழ்நாடு மாடல்னு கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்க ஆனால் திருக்குறள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த எட்டாவது முறை அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தது தமிழ்நாட்டை சார்ந்த தமிழச்சியான நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆக இங்கே தமிழ் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது திருவள்ளுவர் திருக்குறள் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாத்தையும் தாண்டி சகோதரி கனிமொழி சொல்றாங்க இது பீகார் பட்ஜெட்டுன்னு நாங்கள் தாக்கல் செய்தது நான் போன முறை தேர்தலுக்கு உங்க வியூக அமைப்பாளர் யார் பிரசாந்த் கிஷோர் அவர் எந்த ஊரை சார்ந்தவர் பீகாரை சார்ந்தவர் ஆக உங்கள் யூக அமைப்பாளராக பீகாரை சார்ந்தவர் இருக்கலாம் ஆனால் பீகாருக்கு ஒரு வளர்ந்து வரும் என் மாநிலம் என்ற வகையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்க வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சியும் குறிக்கோளாக இருக்கிறது ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு பற்றி கவலையே இல்லை ஆனால் அவங்களுக்கு தான் கவலை இல்லை என்பதை கவலை என்பதை போல பேசுவது தவறு என்பது எனது கருத்து இன்னொன்று தமிழக முதலமைச்சர் இன்றைக்கி சொல்லியிருக்கிறார் பாஜக போன்ற கட்சிகள் மக்களை சந்திப்பதை அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று அப்படின் உங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மக்களை சந்திக்க பயந்து தான் நீங்கள் இன்று போட்டி போடுகிறீர்களா இன்னைக்கு உள்ள திராவிட மாடல்ல மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்பார்கள் அதை எதிர்கொள்ள முடியாம தான் காங்கிரசிடமிருந்து நீங்கள் வாங்கி போட்டி போடுகிறீர்களா நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம் உங்களோடு போட்டி போடு எங்களோடு போட்டி போடுகின்ற தன்மையோடு உங்கள் கட்சி இல்லை என்பதை தான் நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டோம் இல்லை அதுதான் நான் சொல்கிறேன் மின்சு இது இது மட்டும் இல்லை நாளைக்கு ரயில்வே துறையில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போதும் கரண்ட் கட்டாச்சு அதுக்கு காரணம் மாநில ரயில்வே என்ற மாநில மின்சாரத்துறை இருபத்தி நான்கு மணி நேரம் நாங்கள் மின்சாரம் கொடுக்குறோன்னு சொல்லி கொண்டிருந்த நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மின்சாரம் தடைப்பட்டு இருக்கிறது இதிலே உங்களுக்கு அது மாநில இந்தியா முழுவதும் இருந்து டாக்டர்ஸ்கள் வருகிறார்கள் தமிழ்நாட்டின் பெருமை இப்போ பறைசாற்றப்பட்டிருந்தது அது மட்டும் இல்லை நான் அதுவும் தமிழ்தாய் வாழ்த்தை எப்பொழுதுமே தமிழகத்தில் அவர்கள் பிரச்சனையாக்கி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் கூட தமிழ்தாய் பார்த்து தவிர்க்கப்பட்டு இருக்கிறது ஆனால் ஒரு மத்திய அரசின் நிறுவனமான இங்கே நான் ஜிப்மர்ல கூட தாய் வாழ்த்து கட்டாயம் பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து பாடணும்னு ஒரு சட்டமே போட்டேன் அதே மாதிரி இங்கே ஒரு மத்திய அரசின் நிறுவனமாக இருந்தாலும் அழகாக தாய் பா வாழ்த்தை தவறில்லாமல் இல்லாமல் பாடி தம்பி உதயநிதி கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் தம் தவறாக பாடினாங்க அதெல்லாம் கூட அவங்க கரெக்ட் பண்ணாமல் கூட இருந்தாங்க அப்படி இல்லை அழகாக பாடினார்கள் அப்படி சொன்ன உடனே ஒருவேளை யாருக்கோ தகவல் போய் ஓஹோ இப்படிலாம் சொல்கிறீங்களா பவர் இருந்தால் தானே சொல்வீங்க பவர் கட் பண்ணுறோம் அப்படின்னு கட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா உள்துறை அமைச்சர் வரும்போதும் பவர் கட் பண்ணுவாங்க தமிழ் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே தான் பெரிய நிகழ்ச்சியில் கலந்தான் அதுக்கு பவர் கட் பண்ணுவாங்க ஓ இது ஒரு டைப் ஆஃப் பவர் கட் நீங்கள் எவ்வளவு கட் பண்ணாலும் எங்கள் பவர் ஏறிக்கிட்டே தான் போகும் என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது நீங்கள் அந்த செல்ஃபோனில் உள்ள சார் யாருன்னு கண்டுபிடிக்காமல் பத்திரிகை சகோதரர்களின் நம்பர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு யாரோட நம்பர் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட செல்ஃபோன்களை பறிமுதல் செய்தது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது அது மட்டும் இல்லை அதோடய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரே என்னால் அவர் பேர் என்னால் இதுக்கு மேலே இதை விசாரணை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு புலனாய்வு அதிகாரி வெளியே வருகிறார் என்றால் எந்த அளவிற்கு ஆளும் அரசின் அழுத்தம் அங்கே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆக பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசினார் ஆனால் இன்று பத்திரிகை சுதந்திரம் எங்கே போனது அவர்கள் செல்போனை கூட அவங்க சுதந்திரமாக வைத்துக் கொள்ள முடியாத அளவிற்கு பறிமுதல் செய்கிறீர்கள் என்றால் குற்றவாளியோட செல்போனை முதல் பாருங்கள் அதில் உள்ள யாரு சாருன்னு கண்டுபிடிங்க அதான் நான் சொன்னேன் இப்போ தமிழ்நாட்டில் யாரு கார் யாரோட காரு யார் அந்த இந்த டாஸ்மாக் யாரோட பாரு இப்படிதான் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் இன்று தமிழகம் இருக்கிறது என்பது நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது தான் இல்ல அது சகோதரர் அண்ணாமலை சொன்னால் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா பரவாயில்ல ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லியிருக்கார் கொடி அப்ப யாரோடது பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிருக்காரா அப்ப ஏமாத்துறாங்க திமுக கொடியை வச்சு ஏமாத்தலான் என்பதை ஆர் எஸ் பாரதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் திமுக கொடியை போட்டால் குற்றம் செய்வதற்கு லைசன்ஸ் என்பதை ஆர்எஸ் பாரதி ஒத்துக்கொண்டு இருக்கிறார் துணை ஆணையர் சொன்னாரா சரி துணை ஆணையர்னாலும் என்ன அவர் ஆணையர் அவர் ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னார் சரி ஆ சரி சரி சாரி நான் ஆர்எஸ் பாரதி சொன்னார் நினச்சி ஒனே ஒன்று அப்போது துணை ஆணையர் எதை ஒத்துக்கொள்கிறார் என்றால் தவறு செய்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொடியை பயன்படுத்தலாம் என்று ஒத்துக்கொள்கிறார் அப்போ டோல்கேட்டில் நமக்கு திராவிட முன்னேற்றக் கழக கொடி வந்ததுன்னா உள்ளே அதிமுக காரங்க இருந்துட்டு திராவிட முன்னேற்ற கழக கொடியை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு அரசு பாரதியோட எண்ணப்படி நம்ம பார்க்கணும் இன்னொன்று அப்போ திரா அதிமுகக்காரங்க இப்போ திராவிட முன்னேற்றக் கழக கொடி என்ன தேசிய கொடியா எல்லாரும் பயன்படுத்தலான்றதுக்கு இது ஒரு மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது திராவிட முன்னேற்றக் கழக கொடி அந்த காரில் இருந்தது அந்த காரை கண்டுபிடிக்கிறதுக்கு நாலஞ்சு நாள் ஆக்கிட்டு இது பல ஓனர் கிட்ட மாறி மாறி போச்சு அதனால் எங்களால் கண்டுக்கும் பிடிக்க முடியலன்னு சொன்னால் அப்போ தான் நாங்கள்லாம் கேட்டோம் யாருடையது கார்னு கேள்வி கேட்குறதுன்னு அப்போ திராவிட முன்னேற்றக் கழக கொடிக்கு நம்பகத்தன்மை இல்லை என்பதை ஆர் எஸ் பாரதியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் ஆணையரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்போது இந்த கொடியை இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது யாரெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழக கொடி கட்டிய கார் இருக்கிறதோ அதில் குற்றவாளிகள் பயணிக்கிறார்களா கா திராவிட முன்னேற்றக் கழக கொடி பறக்கும் கார்களில் திராவிட முன்னேற்ற கழக கொடி பறக்கும் வீடுகளில் குற்றவாளிகள் இருக்கிறார்களா என்று விசாரிக்கப்பட வேண்டிய நிலையில் தமிழகம் இருக்கிறது என்பதை மிக வேதனையாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதைத்தான் நான் சொல்றேன் ஏதாவது இல்ல அண்ணா யூனிவர்சிட்டிலையும் அவங்க அதை தான் சொன்னாங்க அண்ணா யூனிவர்சிட்டி மொதல் என்ன சொன்னாங்க இதுல வந்து எந்த கட்சியும் இதில் சம்பந்தப்படவில்லைன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த கட்சியை சார்ந்தவரை பற்றிய அதிகாரங்கள் எல்லோரும் இணையதளத்தில் பரவவிட்ட பின்பு அவர் வந்து பிரியாணி யாருக்கு போட்டார் பிரியாணி யாருக்கு சமைச்சு கொடுத்தாருன்ற வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம அந்த அந்த மாசுபட்டவர் யாருன்னு நமக்கு தெரியலையே அந்த மாசுபட்டவர் யாருன்னு நமக்கு தெரியலையே அதனால் அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் அந்த குற்றத்திலையும் ஈடுபட்டு இருக்கிறார் இங்கேயும் கொடிகட்டி பறக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் குற்றம் ஈஸியாக இல்லை அதனால் மக்கள் இன்று திமுக மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் குற்றவாளிகள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்க குற்றவாளிகள் திமுக உறுப்பினராக இருக்காங்க இல்லை திமுக கொடி கட்டி பறக்கிறதுன்னு நான் சொல்ல முடியும் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக காரனை எந்த கட்சியும் சார்ந்தவர் இல்லைன்னு சொன்னீங்கல்ல அப்புறம் எப்படி அதிமுக காரர்னு சொல்கிறீங்க ஆக இதுலயே அரசியல் செய்து கொண்டிருக்காதீர்கள் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்களா அதனால்தான் அண்ணாநகர் பாலியல் வழக்கில் உயர் நீதிமன்றம் தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அவர்கள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமாக அப்பாயிண்ட் செய்தாங்க தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு கோர்ட்டு சொல்லலை எதிர்கட்சி சொல்ல திருமாவளவனே சொல்கிறாரு வேங்கை வயலில் எங்களுக்கு தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை அதனால் சிபிஐ வேணும்னு திருமாவளவன் சொல்கிறாரு அது மட்டும் இல்லை திருமாவளவன் ஆதவர்ஜுனாக திருமாவளவனே பார்த்துருக்காரு மொதல் தனியா நீ போ அப்புறம் கூட்டணியோடு நான் வரேன் அப்படின்னு சொல்கிறது கூட இல்லை நீ போ பின்னாலே நான் வரேன் அப்படின்னு தெரியல ஏன்னா அவ்வளோ மகிழ்ச்சியாக ஆ கட்டி அணைத்து மாறில் பாயலை மடியில் பாய்ஞ்சுன்னு சொல்கிற அளவுக்கு இன்னொரு கட்சிக்கு போனால் அவ்வளவு மகிழ்ச்சியாக வரவேற்பார்களா அதனால் நீ முன்னால் போ நீ முன்னால் போ நான் பின்னாலே வரேன் தான் எனக்கு தோணுது அதனால் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் அங்கே இருப்பாரா இல்லைனா முதல்ல ஆதவ ஆதவை அனுப்பிவிட்டு விட்டு இருந்து வெளியேறுவாரா என்று எனக்கு தெரியவில்லை இல்லை இது ரொம்ப மனதிற்கு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குதுங்க பல்கலைக்கழகங்களில் பாலியல் தொ தொந்தரவு பள்ளிகளில் பாலியல் தொந்தரவு போலீஸ் பூத்தில் பாலியல் தொந்தரவு ஈசிஆர் போன்ற ரோடுகளில் பா பாலியல் தொந்தரவு இதற்கு முதலில் அண்ணன் ஸ்டாலின் பதில் சொல்லி ஆக வேண்டும் இது எல்லாம் பட்டவர்த்தனமாக பள்ளிகளில் நடக்கிறது வெளிப்படையாக நடக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறோம் முதலில் அதை நீங்கள் பாருங்கள் சும்மா அரசியல் பேசிட்டு சும்மா விளம்பரம் செய்து கொண்டிருப்பதில் நீங்கள் கவனம் செலுத்தாதீர்கள் என்பது எனது கருத்து நன்றி தம்பிங்களா ஓகே தேங்க்யூ